namathu zhgaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ராமசீனிவாசன் அவர்கள் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு இணையாவிட்டால் பல பின்விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி மிரட்ட வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையினுடைய தனித்துவத்தால், பாத யாத்திரையால் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் வெள்ளம் கடல் போல எல்லா இடங்களிலுமே வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவினுடைய கூட்டணிக்காக இயங்குவது சரியானது அல்ல. இப்போ பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவர்களை வைத்தே ஒரு சரியான கூட்டணியை, வலுவான கூட்டணி அமைக்கலாம். என்ன கொஞ்சம் கரப்ஷன், கொஞ்சம் செலவு சம்பாரித்து வச்சிருக்கிறத கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணணும், பணம் செலவு பண்ணணும். அந்த பணம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. மத்தியில் நீங்கள் பல ஆயிரம் கோடி சம்பாரித்து வச்சிருக்கீங்க, அதானி அம்பானி கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க, பல தனியார் நிறுவனங்களை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே நீங்கள் காலத்துக்கும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறதுனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனித்தன்மை என்பது தமிழ்நாட்டிலே அடிபட்டு போயிடும். அண்ணாமலை இப்போ இந்த அளவுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருமே. நீங்கள் எதுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே தொங்கணும்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எடப்பாடி பழனிசாமி ஒரு நட்சத்திர தலைவர் கிடையாது, நட்சத்திர பேச்சாளர் கிடையாது, அவர் வந்து ஒரு தனித்துவமான தலைவர் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம மட்டும் இல்லை எல்லாருமே சொல்லிட்டு வர்றோம். எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு அவர் பொதுச் செயலாளர் கிடையாது. அடுத்து இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு டோட்டலாக காலி ஆயிரும். அடுத்து இன்னொரு பொதுச் செயலாளர் வேலுமணி தான் வருவார். வேலுமணிங்கிறத தாண்டி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் அம்மையார் சசிகலாவோடு கலந்து பேசி ஒரு அரசியல் நிலைப்பாடுகளை 2026 ஒரு சிறப்பான அரசியல் நிலைப்பாடு, அதுக்கடுத்து பாஜகவோட கூட்டணி வரலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. அப்ப அண்ணாமலை செய்யக்கூடிய அரசியலுக்கு அர்த்தமற்ற நிலைமையில போயிடும். அண்ணாமலை வந்து சிறப்பான அரசியலை செய்கிறார் செய்யவில்லை என்பதை தாண்டி அவர் செய்கிற பணிகளுக்கு இப்படி களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் செய்யலாமான்னா, ராமசீனிவாசனுடைய கணக்கு என்னன்னா, பாமக ஒரு 6% ஓட்டு, தேமுதிக ஒரு 7% ஓட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அமமுக ஒரு 6% ஓட்டு, எல்லாத்தையும் சேர்த்தா தான் வந்து 15-16% ஓட்டு வரும். இதுலேயும் நிறைய பேர் பல மாவட்டங்களில் விலை போய் விழுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பாக அவருக்கு இருக்குது. அப்படிங்கும்போது அதிமுக ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா அதிமுகவில் 20% ஓட்டு இருக்குது. 20% ஓட்டில் பாஜகவினுடைய வெறுப்பு ஓட்டுன்னு 5-6% போனாலும் 15% ஓட்டு கிடைக்கும். அப்போ அந்த 15% ஓட்டு, பாமக ஒரு 5% ஓட்டு, தேமுதிக ஒரு 5% ஓட்டு, அமமுக கூட்டணிக்குள்ளே வராது. அதனால தான் அவர் வந்து கூட்டணி வந்து நான் இறுதிப்படுத்திட்டு முடிவு பண்ணிட்டு சொல்லுவேன்னு சொல்லி ஊடகங்கள்கிட்ட டிடிவி தினகரன் சொல்கிறார். அப்புறம் கிருஷ்ணசாமி இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, எல்லாமே வந்து அதிமுக உள்ளே வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா லம்பா ஒரே இடத்துல 15% 20% ஓட்டு இருக்கு இல்லையா, அதை எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டுகள் அதிமுக பக்கம் போகும். அதிமுக பக்கம் ஒரு பாதிக்கு மேலே போகும். ஒரு கால்வாசி தான் வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வரும், பெரிய அளவுக்கு வராது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளில் இருக்குது சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை. அதனையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது ராமசீனிவாசன் உண்மையாகவே அதிமுக கூட்டணி வேணுங்கிறாரு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லுகிற இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுக்க மாநில அரசு அவங்க வந்து கட்டாயப்படுத்திருக்கணுமா வேண்டாமா? ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் 100வது நாளில் 100 நாளுக்குள்ள நான் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நான் வந்து குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைப்பேன் என்று சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. செய்யலை. செய்யாததுக்கான காரணம் என்னன்னா, சபரீசனுக்கு 2000 கோடி போணுச்சு, ஸ்டாலினோட குடும்ப வகையறாவுக்கு 1000 கோடி போணுச்சு, அதுபோக வந்து உதயநிதி வந்து ஒரு டீம் வச்சு அவர் இது பண்ணிட்டார், மொத்தம் ஒரு 4000 கோடி பணம் போணுச்சு. இப்படி பல விதமாக பல பேர் சொல்லிக்கிறாங்க. இது வந்து காது கண்ணு மூக்கு வச்சு பல பேர் பேசிக்கிறாங்க. இப்படி பேசுகிற இந்த சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று அவர் மானசீகமாக நேசிக்கிறார், விரும்புகிறார், காதலிக்கிறார். அதுதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்தால் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வந்து ஒரு 30 சீட் நம்ம அறுவடை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. ஆக கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த சூழ்நிலையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் எந்த விஷயத்திலையும் இந்த கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க மாட்டார். 13 பேர்த்துக்கிட்ட ஆளுநர்கிட்ட கொடுத்தாரே முன்னாள் அமைச்சர்கள் மீது, அதுலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டார். அப்போ அதனையெல்லாம் முடுக்கிவிட்டு நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வழிவகைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்யாமல் திமுகவை மட்டுமே போய் நோண்டிக்கிட்டே இருக்கு. அண்ணாமலை வந்து என்ன பண்றாரு, திமுகவை மட்டுமே போய் நோண்டிக்கிட்டே இருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2 முறை வந்து ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து ருசி பார்த்து விட்டது. இனி மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தேவையா தேவையில்லையான்னா ரத ரதமா தங்க தங்கமா அரசியல் பண்ணாலும் மூன்றாவது முறையாக ஒரு கட்சி வந்தா எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதே போலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து எத்தனை பத்திரிகையாளர்கள் மீது பொய் வழக்கு போட்டார்கள். இதே வேலுமணி தலைமையில், விஜயபாஸ்கர் தலைமையில் எத்தனை பொய் வழக்குகளை இந்த ஊடகங்கள் மீது ஏவி விட்டார்கள். இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து நாங்கள் ஊடகங்களை பெருசாக மதிக்கிறோம், ஊடகங்களை அதிக அளவுக்கு மதிச்சது நாங்கள் தான், எந்த விதமான குற்றச்சம்பவங்களும் நடக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். சாத்தான்குளம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்திரிகையாளர் எழுதுனா பொய் வழக்கு போடுறது, பொள்ளாச்சி பாலியல் ரீதியான விஷயங்களை எழுதுனா பொய் வழக்கு போடுறது, துப்பாக்கிச்சூடு தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பந்தமான பிரச்சனைகளை பத்திரிகையாளர் எழுதுனா பொய் வழக்கு போடுறது. அத்தனை தில்லு வேலை தில்லாதி வேலைகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் அத்தனை வேலையும் செஞ்சுட்டு ஜெயக்குமார் இன்றைக்கு என்னமோ பெரிய உத்தம பத்திர மாதிரி அந்த அளவுக்கு நாடகம் போடுறார். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்தில் எந்தெந்த அமைச்சர்கள்லாம் சொத்து சேர்த்தாங்க, அந்த குறுநில மன்னர்கள்லாம் யார், அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா கட்சி துணிச்சலான ஒரு முடிவு எடுத்து அதுபோக கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்கள் வந்து உதயநிதி போய் சந்திக்கிறாரு, ஸ்டாலின் சந்திக்கிறாரு. மோடி என்ன பண்ணியிருக்கணும், கொடநாட்டில் நடவடிக்கை எடுத்து உண்மை குற்றவாளிகளை தூக்கி உள்ள வைங்கன்னு பாஜக சொல்லி இருக்கும் பட்சத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னால் அதிமுக பக்கம் வந்திருக்கும். ஏன்னா அந்த வேலைகள்லாம் எதையுமே செய்யாமல் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் செந்தில் பாலாஜி என்ற ஒரு நபரை பழிவாங்கிய அண்ணாமலை ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் சம்பந்தப்பட்டவைகளோ மற்றும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டவைகளையோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை எந்த இடத்துலையும் ஒரு இடத்துல கூட சொல்லலை. அப்போ எப்படி அதிமுக உங்களுக்கு எப்படி பயப்படும், உங்க பின்னாடி எப்படி வரும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? ஏற்கனவே உங்கள் கட்சியில் பாஜகவில் தகவல் தொழில்நுட்பத்தில் மாநில தலைவராக இருந்த நிர்மல்குமார் அதிமுக போயிட்டார். காயத்ரி ரகுராம் அண்ணாமலை பற்றிய விஷயங்கள், என்ன விநாயகம் பற்றிய அந்தரங்க விஷயங்கள் தெரிந்த அத்தனை அந்தரங்க காம களியாட்ட அத்தனை விஷயங்கள் தெரிந்த காயத்ரி ரகுராமும் அதிமுக போயிட்டாங்க. அப்போ உங்களுடைய சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் போட்டு உடைச்சிருவாங்க அங்கே. எப்படி seeman கட்சியில் திலீபனு, கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி போன்றவர்கள்லாம் போயிட்டு அங்கே seeman வந்து இப்படி தாங்க, சீமானுடைய அரசியல் சதவீதம் இவ்வளவுதான், அவருடைய அந்தரங்க விஷயங்கள் இவ்வளவுதான், இங்கேருந்து பணம் வருது, இந்தந்த லேடிஸ் விஷயம், இந்தந்த நேரத்தில் சரக்கடிப்பார், எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துட்டாங்களே. எப்படி வந்து ப. சிதம்பரம் வந்து சோனியா குடும்பத்தை காட்டி கொடுத்தாரோ, ஸ்ட்ராங்கமாக போய் மோடிட்டு விழுந்துட்டாரு, ஐயா என்னை காப்பாற்றுங்க, என்னால் ஜெயிலில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படியே சோனியா குடும்பத்தை பற்றி அத்தனை விஷயங்களையும் போட்டு உடைச்சிட்டார். அதுபோல காயத்ரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை விஷயங்களையும் அங்கே போய் எல்லாமே சொல்லியிருப்பாங்க எடப்பாடி கிட்ட. அப்போ எடப்பாடி பழனிசாமி மிகவும் நேர்த்தியாக காய் நகர்த்தி வருகிறார். அதுபோல் அன்வர் ராஜா வந்து அதிமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியால் நீக்கம் செய்யப்பட்ட அன்வர் ராஜா வந்து அதிமுகவில் வந்து சேர்றாருன்னா பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்று ஒரு உத்தரவாதம் கொடுங்கள், அப்போ தான் நான் உள்ளே வருவேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ராமநாதபுரத்தில் எனக்கு சீட்டு, இந்த இரண்டு விதமான நிபந்தனைகளை வைத்து விட்டு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் உள்ளே வந்திருப்பார். இப்படியான நிலைப்பாடுல ராமசீனிவாசன் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு இணைவிட்டால் பல பின்விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லுகிறார், மிரட்டல் விடுகிறார். மாற்று கருத்தில் இப்படி மிரட்டல் விடுகிற நீங்கள் அண்ணாமலை, ராமசீனிவாசன் போன்ற மிரட்டல் விடுகிற நீங்கள் ஏன் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்னு சொல்லி அண்ணாமலை ஒரு போராட்டம் பண்ணாரே, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை ஒரு போராட்டமோ ஒரு நாள் ஒரு அடையாள உண்ணாவிரத போராட்டமோ ஏன் செய்யலை? அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சூழ்நிலையில நம்ம கிட்ட வரணும், அதாவது குற்றவாளிகள் தண்டனை பெற வேண்டும் என்ற எண்ணம் அண்ணாமலைக்கு கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்மள்கிட்ட வரணும். அதுக்கான காரணம் என்னன்னா, பாஜக கிட்ட கையை விட்டு காசு எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க. டிடிவி தினகரன் எப்படி கையை விட்டு எடுத்து காசு செலவு பண்ண மாட்டாரோ அதே போல பாஜகவில் கையை விட்டு காசு எடுத்து செலவு பண்ண மாட்டாங்க.
அதிமுகவில் ஒரு 10,000 கோடி செலவு பண்ணு, இல்லைன்னா நீ ஜெயிலுக்கு போகணும் எடப்பாடி கிட்ட சொன்னாலும் 10,000 கோடி ஆனாலும் செலவு பண்ணுவார். பணம் அவர் வீட்டு பணமா? மக்களுடைய வரி பணம் அங்கே கோடி பல லட்சம் கோடி குவிந்திருக்கிறது. அதை செலவு பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருப்பார். ஆகையினால அப்படி பணம் இருக்கிற ஒரு தங்க சுரங்கத்தை நம்ம விட்டுட்டோமே, எடப்பாடி பழனிசாமியை விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு நிலைமை. இது வந்து முழுக்க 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 காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை மட்டும் கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருந்திருந்தால் அரசியலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி இருந்திருக்கும் என்பதை தாண்டி அப்படின்னு சொல்லிட முடியாது. அண்ணாமலைக்காக வேண்டி எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை விட்டு போகல. சசிகலா, ஓபிஎஸ் எல்லோரையும் ஒன்றா இணைச்சிக்கங்கன்னு அமித்ஷா மோடி அவர்கள் சொன்னதுனால இவர் தனித்துவமான தலைவர், நட்சத்திர தலைவர், புரட்சி தமிழர் என்று தன்னை கற்பனவாதியாக நினைத்துக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி உடனே என்ன பண்ணிட்டார், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டார். ஆக நிலைப்பாடுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி, அதாவது கறந்த பால் மடி புகாது, கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் திரும்ப வராதும்பாங்க. யானை வாய்க்குள்ள போன கரும்பு திரும்ப வருமா? கருவாடு மீனாகுமா? ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு இனி கூட்டணி வைக்கும் என்பது ஒருபோதும் இனி சாத்தியமில்லை. கூட்டணி என்பது பாமக, தேமுதிக, பாஜக, அமமுக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இப்படி அமையும். வெற்றி எந்த தொகுதியிலும் பெரிய அளவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு 100 கோடி 200 கோடி செலவு பண்ணணும். ஏன் காசா இல்லை? டிடிவி தினகரன் லண்டனில் சொத்து இருக்கு, அங்கே சொத்து இருக்கு, இங்கே சொத்து இருக்கு. சம்மந்தி வகைராவில் விவேக் ஜெயராமன் மூலியமா அம்மையார் சசிகலாட்ட வாங்கின 1500 கோடியில் 1000 கோடி ரூபா அங்கே ஓட்டார். இவன் 500 கோடி எடுத்து செலவு பண்ண வேண்டியதானே? ஆக பணத்தை எடுத்து செலவு பண்ற இடத்துல பாஜக இல்லை, அமமுக இல்லை. பணத்தை எடுத்து செலவு பண்ணணுமே, பணம் எடுத்து செலவு பண்ணக்கூடிய புதையல் எங்க இருக்கு? அது எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு ஆளுமை இடத்துல இருக்கிறது. அவர் ஆளுமையற்றவர் என்பதெல்லாம் வேற விஷயம். ஆனால் பணம் அங்கே இருக்குது. அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ற அளவுக்கு இங்கே பாஜகவில் இல்லை, அமமுகவில் இல்லை. அப்போ பணம் ஒரு 1000 கோடி இந்த தேர்தலுக்கு இறக்குங்கன்னாலும் இறக்குவார். அப்படி நிலைமையில தான் அவங்க வந்து பணத்துக்காக வேண்டி தான் அதிமுக விரும்புகிறாங்களே தவிர ஓட்டுக்காக வேண்டி. அதே 20% ஓட்டு துல்லியமாக பார்த்தீங்கன்னா 27% ஓட்டுகளை வந்து பாமக, தேமுதிக, அமமுக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் எடுக்கலாம். கரெக்டாக பணத்தை எடுத்து செலவு பண்ணணும், சரியாக செலவு பண்ணணும். ஒட்டுமொத்தமாக இப்போ அமமுக ஒரு 500 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா எஸ்கே செல்வம், தங்கவேலு, சேலத்தில் இருக்கக்கூடிய செல்வம், கரூரில் இருக்கக்கூடிய தங்கவேல்ட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா லபக்குன்னு முழுங்கிடுவாங்க. அதே மாதிரி ரெங்கசாமியும் பலே கில்லாடி. அதனால் அமமுக நம்பியெல்லாம் முழுமையாக பாஜக பணம் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பாமக, தேமுதிக, பாஜக, அமமுக எல்லாம் சேர்ந்தாலும் 12% ஓட்டு, 15% ஓட்டு கூட வராது. அதனால் பணத்தை வந்து அமமுக கிட்ட முழுசாக நம்பி இறக்காம பாஜக தனிப்பட்ட முறையில் கண்காணிச்சிச்சுன்னா ஓரளவு ஓட்டு வங்கியை பெறலாம், நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. இந்த கூட்டணியே பாமக, தேமுதிக, அமமுக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இந்த கூட்டணியை பணத்தை சரியாக செலவு பண்ணி சரியாக முறைப்படி தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு 10 தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சொல்கிறாங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவில் ஒரு இப்போ சமயபுரத்தில் ஒரு கூட்டம் போடணும்னா ஒரு 50 பேர் சேர்றதே பெரிய விஷயம். இன்றைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக 500 பேர் சேர்ந்துடுறாங்க. அது அஞ்சானஞ்சனுடைய தனிப்பட்ட திறமை கிடையாது. அஞ்சானஞ்சன் இந்த மாவட்டத்தில் கட்சியை வளர்க்கல. ஒரு 20 வேளை மகளிர் அணியில் இளைஞர்களை சேர்த்து விடணும்னு சொன்னதுக்கு இன்னொருலையும் ஃபோன் இல்லை ஒரு நண்பர் என்கிட்ட சொல்கிறாரு. அதனால இங்கே பாஜகவில் பல மாவட்ட செயலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளைப்பொறை வழியாக கூட்டணியில் இருக்காங்கிறது அண்ணாமலைக்கு தெரியல. அதனால சொந்த கட்சியிலே மிகப்பெரிய ஓட்டம் இருக்குது, அதையெல்லாம் விட்டுவிட்டு அதிமுகவை போய் சுரண்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஒன்றும் அதிமுக இங்கே வந்து கூட்டணியில் சேர போகிறதில்ல. அதிமுக நிச்சயமாக இந்த தேர்தலில் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா வேலுமணி, தங்கமணி இவங்களெல்லாம் மையப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளே போகிறது மாதிரி இருந்துச்சுன்னா வேலுமணி, தங்கமணியோட பாஜகவோட கூட்டணி வருவாங்க. இல்லைன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த செய்தியின் பலனாகத்தான் ராமசீனிவாசன் வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம அந்த செய்தி வெளியிடுறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் 100% குறைவு. தனிப்பட்ட முறையில் இவங்க பாமக, தேமுதிக, அமமுகன்னு இந்த ஒரு கூட்டணியெல்லாம் சேர்த்துக்கிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணியை இது பண்ணி பாஜக பணத்தை தொகுதிக்கு 200 கோடி ரூபா, 300 கோடி ரூபா பணத்தை இறக்குனா மட்டும்தான். அதாவது பணத்தை செலவு பண்ணணும், வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கணும்னு நம்ம சொல்லலை. திமுக தொகுதிக்கு 200 கோடி ரூபா செலவு பண்ணுது. இன்னும் நட்சத்திர வேட்பாளர்கள் அருண் நேரு, திருச்சியில் கே நேருவோட பையன்லாம் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா பெரம்பலூர் தொகுதியில் களமிறக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்போவே எல்லா ஒன்றிய செயலர்ட்டையும் பணம் போயிருச்சு. அந்த ஒன்றிய செயலாளர் யார், மாவட்ட செயலாளர் யாருன்னு சொல்லி அதையும் கண்காணித்து தேர்தல் ஆணையத்தில் போட்டு கொடுக்குற வேலையும் பாஜக பல வேலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அப்பாற்பட்ட விஷயம். அது குறித்து அடுத்த செய்திகளை நம்ம வெளியிடுவோம். ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி சேரும் என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அப்படி கூட்டணி சேர வேண்டும் என்று சொன்னால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கட்டாயப்படுத்துகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு போகிற நிலைமையில வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் முடிவு செய்து அம்மையார் சசிகலாவோடு கலந்து பேசி பாஜகவோடு இணைந்து நிச்சயமாக தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக ஒரு 20 தொகுதி பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை என்று சொன்னால் இந்த கூட்டணி அமமுக, பாமக, தேமுதிக எல்லா கூட்டணியும் செலவு பண்ணி தேர்தலில் நின்று தொகுதிக்கு 200 கோடி செலவு பண்ணால் ஒரு 4-5 சீட்டு பிடிக்கலாம். என்ன, ஆனால் இந்த அதிமுகவை நம்பி களமிறங்குவது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போனால் அது சாத்தியம். ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை அப்படி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வழக்குகளிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அதாவது நீதிமன்றங்கள் சட்டங்களை பொறுத்தவரையிலையும் எடப்பாடி பழனிசாமியை வெல்வதற்கு மோடியாலே முடியாது. மோடியாலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியை வெல்வது சாத்தியமில்லை. எடப்பாடி பழனிசாமி சதாசிவத்தை வைத்து எல்லா வேலைகளையும் செய்து வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அழகாக வெற்றி பெற்று வருகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற அந்த நூதன ராஜதந்திர திறமை மோடிக்கே கிடையாது, அண்ணாமலைக்கே கிடையாது. ராமசீனிவாசன் இதனை உணர்ந்து கொண்டு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்டாலினை வலியுறுத்தி கட்டாயப்படுத்தினால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணிக்கு வரும், இல்லை என்றால் சாத்தியம் இல்லை அப்படிங்கிற தகவலை தான் நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.